உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் செவ்வாய்க்கிழமை 1 ரூபாய் நாணயம் இருந்தால் உடனே இதை செய்யுங்கள். முருகப்பெருமானின் அருளினால் உங்களுக்கு இருக்கும் அனைத்து விதமான கஷ்டங்களும் பண பிரச்சனைகளும் காணாமல் போகும். என்ன அந்த நாள்ல நம்ம செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இன்னைக்கு எல்லாருமே ரொம்ப கடினமாகத்தான் உழைக்கிறோம். எதுக்காக? நம்மளும் 4 பேர் மாதிரி நல்ல நிலைமைக்கு வரணும், நமக்குன்னு ஒரு சொந்த வீடு வரணும், அப்புறம் நல்ல நகை நட்டுகளோடு இருக்கணும், நமக்குன்னு ஒரு பேங்க்ல ஒரு அக்கௌண்ட்ல நல்ல தேவையான அளவுக்கு பணம் சேர்ந்திருக்கணும். இந்த மாதிரி ஆசைகள் அப்படின்றது மனுஷனா பிறந்த ஒவ்வொருத்தவங்க மனசுலயுமே இருக்கும் இல்லைங்களா? அதோடு நம்ம கையில எந்த அளவுக்கு பணம் இருக்கு, நம்ம எந்த அளவுக்கு நகை நட்டுலாம் போட்டு இருக்கோமோ அதை பொறுத்துதான் இன்னைக்கு நமக்கான அங்கீகாரமே நமக்கு கிடைக்குது இல்லைங்களா? சோ அப்படி நம்ம பணத்தை இவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சும் கூட அதை சரியா நம்மளால சேர்க்க முடியல அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம். சோ நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதித்த அந்த பணம் மேலும் மேலும் பெருகணும், கடன் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செய்யணும். செவ்வாய்க்கிழமை மதியானம் 12 மணில இருந்து 1:30 மணிக்குள்ளதாங்க இந்த பரிகாரத்தை செய்யணும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு மஞ்சள் துணியை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 6 1 ரூபாய் நாணயம் அதை எடுத்துக்கோங்க. 6 1 ரூபாய் காயின்ஸ் எடுத்துக்கோங்க. இப்ப முருகர் பெருமான மனசார வேண்டிட்டு அந்த 6 1 ரூபாய் நாணயத்தையும் அதுல வச்சு முடிச்சு மாதிரி போட்டுட்டு பண பிரச்சனைகள்லாம் தீரணும், பணம் பெருகணும் அப்படின்ட்டு முருகன் கிட்ட வேண்டிட்டு பணப்பெட்டியில வைங்க. அது என்ன ஆகும் அப்படின்னா அது 6 மடங்காக நமக்கு பெருகி கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா இந்த செவ்வாய்க்கிழமை மதியம் 12 மணில இருந்து 1:30 மணி வரைக்கும் இந்த நேரத்தை நீங்க எப்பவுமே தவற விடாதீங்க. பணம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி இந்த நேரத்துல நீங்க செய்யுங்க. இப்ப பேங்க்ல பணம் போட போறீங்க, இல்ல ஒருத்தவங்களுக்கு கடனை கொடுத்து அந்த கடனை அடைக்க போறீங்க, இல்ல நகை சீட்டு கட்ட போறீங்க, இல்ல வேற ஏதாவது சீட்டு கட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த சீட்டுக்கு பணம் கட்ட போறீங்க. இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, பணம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அதை நீங்க இந்த பர்டிகுலர் டைம்ல செய்யும் போது உங்களுக்கு நல்ல பண பெருக்கம் இருக்கும். பணம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். சோ இந்த மாதிரி முருகனுக்கு உரிய அந்த 6 என்ற இலக்கத்துல நம்ம நாணயங்களை வைத்து அவரை வேண்டிட்டு வைக்கும் போது நல்ல ஒரு பண புழக்கத்தை உங்களால பார்க்க முடியும்.
இந்த வந்து முயற்சி பண்ணி பாருங்க, நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை நீங்க பாப்பீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.